Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு vengaya vadagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு அரிசி கூழெல்லாம் காய்ச்ச தேவையில்லைங்க. பழைய சாதம் இருந்தால் போதும், அதை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லா விதமான சாதத்தை கூடவும் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடித்த சாதம் மீதமாக இருந்துச்சுன்னு நான் நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. இந்த வடித்த சாதம் ஒரு 3 கப் அளவு இருக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வடகம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு தாம்பூலத்தில் ஒரு க்ளீனான ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க. நான் வேஷ்டி எடுத்திருக்கேன். வேஷ்டியை தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தாம்பூலத்தில் விரித்து வச்சுட்டு இது போல் கிள்ளி கிள்ளி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வத்தலையும் நான் கிள்ளி வச்சுட்டேன். இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில் ரொம்ப அடிச்சதுன்னா ஒரு நாள்லையே நல்லா காஞ்சிருங்க. ஒருவேளை வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா 2 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சிருக்கணும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவு காஞ்சதுக்கு அப்புறமா துணிலேருந்து வடகத்தை நம்ம பிரித்து எடுக்கணும். அதுக்கு பேக் சைடு திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேக் சைடில் தண்ணி தெளிச்சுட்டு வடகத்தை பிரித்து எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வெளியில் எடுக்க வரும்.
இதே போல் மீதி இருக்க எல்லா வடகத்தையும் நம்ம பிரித்து எடுத்துடலாம். இது இப்போ லேசாக ஈரமாக இருக்கும். ஸோ திரும்பவும் நம்ம காய வச்சுக்கணும். இது போல் ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு வெயிலில் ஒரு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம vadagam பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வடகத்தை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான vengaya vadagam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நார்மலாக சாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நான் உடச்சி காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.